பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீரா வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு எப்படியோ தகவல் வந்து கிடச்சிருது. ஆதியோட மனைவி இங்கே தான் இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு வரப்ப பாரதி அங்கே தான் இருக்காங்கங்கிறத பார்த்துட்டு முக்காடு போட்டுட்டு, பாரதி உன்கிட்ட நான் தனியாக பேசணும், யார் நீங்கள்? நான் இது வரைக்கும் உங்களை முன்ன பின்ன பார்த்ததில்லை, நீங்கள் எதுக்கு என்ன தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிறீங்கிற மாதிரி கேட்ட உடனே முக்காடை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. நான் தான் பாரதி, மீனா தான், வா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னோன்னே, என்ன மேடம் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க? ஆதியோட மனைவி முதல் தாரம் இங்கே தான் இருக்கான்னு கேள்விப்பட்டேன், அவங்கள பார்க்கணும், நீ நானும் சேர்ந்து தான் அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, நான் தான் முதல் மனைவி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னையே என்கிட்ட வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தந்திரமாக வேற நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? சரிம்மா நீ இங்கே இரு, ஆதி இங்கே தான் எங்கேயாவது அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பாப்புல, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு கோயிலை வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. மீனா இங்கே வந்தாங்கங்கிற விஷயத்த பாரதி வந்து கேட்ட உடனே, உங்களுக்கு யார் இது மாதிரி தகவல் சொன்னால், மெசேஜ் வந்திருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அலமேலு பாட்டியும் லட்சுமியும் வெளுத்தெடுக்கலான்னு போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? சத்தியம்லாம் பண்ணீங்களே. நான் என்னம்மா சத்தியம் பண்ணேன்? நீங்கள் எக்காரணத்துலேயும் இந்த விஷயத்த சொல்லவே மாட்டேங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் கடைசியில் நீங்கள் எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டீங்க. நான் உங்ககிட்டேருந்து இதை எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்? நாங்களாம் எதுவும் சொல்லவே இல்லை, மெசேஜ் மூலியமாக தான் வந்திருக்குன்னு சொன்னாங்க, நிச்சயம் நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்க. இப்போ அவங்கக்கிட்ட நான் தான் முதல் மனைவின்னு சொல்லிடணும், அதானே உங்களுக்கு வேணும். அவங்க இத்தனை நாளாக என்கிட்ட வந்து கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கண்டே பிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. விடுமா, இது தெரிஞ்சால் தெரிஞ்சிட்டு போகுது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்கிற மாதிரி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாரதி எங்கே இருக்காங்க? அன்னதானம் கொடுக்கணும், இப்போ என்ன நான் பாரதி பக்கத்தில் வந்து ஆதி நிற்கணும், இதை அவங்க பார்க்கணும், கடைசியில் நான் தான் முதல் தாரம் தெரிஞ்சுக்கணும், அப்படி தானே? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சரிம்மா நீ போ, ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, சாமியார் வேற சொன்னார்ல ஆதி கைக்கு கயிறெல்லாம் கட்டணும்னு, நடத்துங்க நடத்துங்க, இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியலன்னு சொன்னோன்னே மீனா வந்து வந்தால் கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாரதி இருக்காங்களே அவங்க முக்காடு போட்டுட்டு அவங்க ஆதி பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இவ்வளோ நேரம் கரெக்டாக தானே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தீங்க, இப்போ என்ன முக்காடு போட்டுட்டு நிற்கிறீங்க? இல்லைப்பா கண்ணு பற்றும் தான் இப்படியெல்லாம் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னது கண்ணு பற்றுமா, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி ஆதி கேட்கும்போது, அதெல்லாம் புரியாதுப்பா, புரியிறவங்களுக்கு புரியும், பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நல்லவங்க மாதிரி வேஷம் போடுறீங்களா, எனக்கு சுத்தமாக அவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கவே இல்லை. அப்போனா நாங்கள் கரெக்டாக தான் வந்து யோசிக்கிறோம், பாரதி உனக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சாதான் மற்றவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் பாரதி, இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மீனாக்கு ஒன்றும் புரியல. என்னடா இந்த கோயிலில் எங்கடா அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க கிட்ட கேட்குறாங்க, சாப்பாடு எங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அங்கே ஒரு சாமி பேர் இருக்குது, அந்த பேரை சொல்லி அங்கே பக்கத்தில் போய் பாருங்கன்னு சொன்னோன்னே இங்கே எங்கேப்பா இருக்குது அந்த சாமின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. நம்ம மீனா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெண்டு பேரையும் பக்கத்து பக்கத்தில் பார்க்க போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்களே, தூரத்துலேருந்து பார்த்தா ஆதியோட முதல் மனைவி யார் என்ன எதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம கண்டிப்பாக கிட்ட போய் பார்த்தா நம்ம தான் பார்க்குறோன்னு தெரிஞ்சிடும். இப்போ வேறு ஏதாவது சொல்லி சமாளிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பாரதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் பாரதி, நான் ஆதியோட முதல் மனைவியை பார்த்துட்டேன். என்ன மேடம் சொல்கிறீங்க, பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது எங்கே இருக்கீங்க, நான் தூரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவ கூட என்னையே தான் பார்க்குற மாதிரி இருக்குது, நீ எங்கே இருக்க பாரதி, நீ தான் பார்த்துட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். மேடம் இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ எங்கேம்மா இருக்க, நீங்கள் சொல்லுங்கள் மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது நான் இங்கேருந்து இப்போ நகர கூட முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது மேடம் அங்கேயே இருங்க மேடம், நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கங்கிற மாதிரி ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்போன்னு பார்த்து என்னது பாரதியை இன்னும் காணோம், வர வரேன்னு சொல்லிட்டு வரவே மாட்டேங்கிறாளே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அலமேலு பாட்டி வந்து கேட்குறாங்க. தூரத்தில் நிற்கிறாங்களே அவங்க தான் மீனா. அவங்க என்ன வந்து உதவி வந்து கேட்குறாங்க, நம்ம ரெண்டு பேரும் கையும் களவுமாக பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் எப்படி இங்கே நின்றுக்கிட்டு அவங்க பக்கத்தில் வந்து போக முடியும், இப்போ வசமாக என்னை சிக்க வச்சிட்டீங்களே, இப்போ என்ன அவளுக்கு தெரியக்கூடாது அவ்வளோதானே, ஒன்றையும் ஆதியும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன் எங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். பாட்டி நீங்கள் ஆரம்பித்து வச்ச விஷயம் நீங்களே என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, பார்த்து எதுவாக இருந்தாலும் பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாப்புல நம்ம அலமேலு பாட்டி. அப்பன்னு பார்த்து என்ன மேடம் நீங்கள் இங்கே இருக்கீங்க, நீங்கள் யாருன்னு நினச்சி பேசுகிறீங்க, நீங்கள் தானே சுதாகரோட மனைவி, முக்காடு போட்டால் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு பாட்டி வந்து சொன்னோன்னே என்னது முக்காடு போட்டாலும் பாட்டி வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, எதை வச்சு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இல்லை ஒரு முக்கியமான விஷயத்த வந்து கண்டுபிடிக்கலாம் தான் நான் இங்கே வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால் நானும் உங்களுக்கு உதவி பண்ண வரல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே பார்த்துக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது இங்கே வேலை இருக்கும், நான் பாரதியை பார்க்கலாம் நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது பாரதி இங்கே தான் இருக்கா, பாரதி எங்கே இருக்கா, அங்கே அன்னதானம் போட்டிருக்காங்களே அங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாரதியை கை காட்டி என்னது என்ன கை காட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன பாட்டி என்ன கை காட்டி பேசிகிட்டு இருக்கீங்க, பாரதி எங்கே இருக்காங்கன்னு கேட்டாங்க. உன்னை கை காட்டி அந்த இடத்துலேருந்து பக்கத்தில் இருக்காங்கன்னு சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வர வர உங்களுக்கு கொழுப்பு கூடி போயிடுச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, சொல்லி சமாளிங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நம்மளே போய் பார்த்துட வேண்டியதான், இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு திடீர்னு ஆதியோட முதல் மனைவி இங்கேருந்து போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு க்யூவில் அவங்களும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி அவங்களாவது தூரமாக தான் இருந்தாங்க. பாட்டி என்ன சொன்னிச்சோ ஏது சொன்னிச்சோ க்யூவில் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் க்யூவில் வந்து நின்னீங்கன்னா அவங்க யார் கொடுக்குறாங்க என்ன கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரசாதம் வாங்குற சாக்குலேயே அவங்கள யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, தூரத்துலேருந்து பார்த்தா எப்படி தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அலமேலு பாட்டி தான் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது தெரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி பாட்டி என்ன சொன்னாங்க, அவங்களே வந்து க்யூவில் நிற்க ஐடியா சொல்லியிருப்பாங்களோ, என்ன இருந்தாலும் இருக்கும், இப்போ நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நம்ம பாரதி இருக்கிற இடத்துக்கு ஒரு 10 பேருக்கு பின்னாடி தான் நின்றுட்டு இருக்காங்க. மீனா வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.